என்ன குருநாதா, இன்னுமா பஞ்சர் போட்டுனுக்குற?
கண்டபடி டியூப்பை கிழிச்சு வச்சிருக்கானுங்க. எதுல போய் ஏத்துறானுங்களோ? சிநேகிதா, டிஃபன் ஆச்சா?
என்ன தோழா, ஏதோ அர்ஜென்ட்டா உள்ள தள்ளன.
ஏன் அப்படி?
டிப்புன்னு ஆர்டினரியா இருந்ததே.
Ordinary urgent. உன் தொழில் பாச ஒண்ணு விட்டு போகாத. ஏய், அந்த பாவாடை என் சம்சாரத்தது, ஜாக்கிரதை, கிழிச்சிடாத.
கீஞ்சா தைச்சு என் சம்சாரத்துக்கு கொடுத்துறேன். தோழா, நம்ம ரெண்டு பேர் சிநேகத்தை பத்தி இந்த காட்டு கோயில், அம்மன் கோயில், அங்க இங்க எல்லாம் ரொம்ப பொறாமப்பட்டு பேசிக்கிறாங்களே, ஏன்?
நம்ம ரெண்டு பேரும் சிநேகத்துக்கு திருஷ்டி பரிகாரமா தான் நம்ம ரெண்டு பேரும் சம்சாரமும் குடுமிப்பிடி சண்டை போட்டுக்கிறார்களே.
இன்னைக்குதான் அமைதியா இருக்காளுங்க.
ஞாயிற்றுக்கிழமை லீவு வராளுங்க.
இந்தாங்க, பாவாடைக்கு பஞ்சர் போடுங்க.
இந்தா, இதை இஸ்திரி போட்டு வை.
என்னது ரப்பர் நாத்த அடிக்குது?
ரப்பர்ல செஞ்ச துணியா இருக்கும். என்னது கிழிச்சல காணா, பஞ்சர் போட்டானா?
யோ, என்னயா இது? வேலையை பார்க்காம ரெண்டு பேரும் வெட்டியா பேசின்னு இருக்கீங்க.
டேய், பம்பெடுத்துட்டு வா. அடி காத்த பாத்தியா, காத்தடிக்கிறோம்.
இது மாதிரி நான் பார்த்ததே இல்ல.
காத்தடிச்சத பார்த்ததில்ல?
காத்தடிச்சத பாத்திருக்கேன், பாவாடைக்கு காத்தடிச்சு பெருசாக்குனத பார்த்தது இல்ல.
பாவாடைக்கா? டேய், என்ன அடிச்சா பாவாடை வெடிச்சிரு போடா. விட்டா சேலைக்கே அடிப்பான் போல இருக்கு.
என்னடி இது? ஏன் ஊட்டாண்ட கொண்டாந்து குப்பைய கொட்டுற?
இது என்ன உன் பாட்டை விட்டுறாடா? நான் அப்படித்தான் கொட்டுவேன்.
ஏதாவது பேசுன கைய முறிச்சிருவேன்.
எங்க மூரடி பாக்கலாம், நீ முரடி பாக்கலாம், வாய பாரு.
காற்றி பாக்கலாம். காற்றி பாக்கலாம். ஏன் பார்த்ததில்ல? இந்த இந்த வாய்க்கு இன்னாடி உன் வாய் தான் கூவம் கால்வாய்.
இந்த வாயா,
திறந்துடாத, போட்டு விட்டுருவானுங்க.
திறந்தா தானே போட்டு விடுறதுக்கு. அடியே, உன் புருஷனுக்கு சைக்கிளுக்கு தான் பெண்ட் எடுக்க தெரியும். உன்னை பெண்ட் எடுத்திருந்தா நீ இப்படி எல்லாம் பேசுவியா?
அடி, ஏன் புருஷனுக்கு இன்னாடி? உன் புருஷன் தான் பொட்ட கழுதை. உன் அழுக்க பார்க்காம ஊர்ல இருக்க வாழ்க்கையெல்லாம் தொலைச்சுக்கிட்டு இருக்கான். நிக்க முடியல நான்.
அது என் வேட்டி. சிநேகிதா, நாத்தத்தை தெருவுக்கே கொண்டு வந்துட்டாளுங்க. இதுல ஒரு விசேஷம் பாத்தியா? நம்ம சண்டைய யாருமே பார்க்கல.
தினம் பார்த்து சலிச்சு போயிருப்பானுங்க.
அதுவும் சரிதான். கங்கா பேர்களை பாத்தியா?
Yamuna
நதி பேரு.
இதுலயே போட்டு அலசிடலாம் போல இருக்கு.
அழுக்கே போகாது. என்ன உப்பு கரிக்குது?
துணி கஞ்சி போட்டேன்.
இங்க உப்பு கரிக்குது, அதுவும் சரிதான்.
தெரிச்சிருக்கும்.
கொஞ்சம் உள்ள போறீங்களா?
அப்புறம் பாத்துக்கிறேன்.
Hi uncle.
உன் பேர் என்னம்மா?
அருணா.
நீ வர்ணிச்சதுல தப்பே இல்ல பிரியா. உன் தங்க அருணா அட்டகாசமா இருக்கா. ஆமா, இங்கிலீஷ் எல்லாம் பேசுவியா?
பேசுவேனா? பிச்சு உதறிடுவேன். பரதநாட்டியத்துல இருந்து பிரேக் டான்ஸ் வரைக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆடுவேன்.
ஆஹா,
நீங்க வேணும்னா பாருங்க, இவ ரொம்ப நல்லா பழகுவா. இன்னும் ரெண்டே நாள்ல நம்ம முதலாளி பாபுவ இவ தம் பின்னாடியே சுத்த வைப்பா.
Very good. இப்ப நான் என்ன முடிவு பண்ணிருக்கேன்னா, நம்ம முதலாளி பாபு உடனடியா அருணாவை சந்திக்கவும் கூடாது, பாத்திரவும் கூடாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
நம்ம எஸ்டேட்டுக்கு போயிட்டு வரப்ப ஒரு அதிசயத்தை பார்த்தேன். உடனே பளிச்சுன்னு ஒரு ஐடியா தோணுச்சு. நம்ம அருணா வச்சு இந்த பங்களா நாற்பத்தாறு கம்பெனியோட வருமானம் அத்தனையும் நம்ம கைக்கு கிடைக்கும்படியா செய்ய போறேன்.
அப்படின்னா அதிசயத்தை பாத்தீங்க? என்கிட்ட என்ன கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவசரப்படாத, உன்கிட்ட சொல்லாமலா காரியம் நடக்க போகுது.
இந்தாப்பா வேலு, என் வட்டி பணம் நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் எண்பது பைசா எப்ப குடுக்குது?
டேய், அந்த செயின் எடு.
தங்க செயினா?
Cycle chain.
அடா பாவி, என் பணத்தை எப்ப கொடுக்க போகுது?
டேய், அந்த சுத்தியல் எடு.
என்னப்பா இது, வட்டி பணத்தை கேட்டா ஆயிரங்கள் எடுக்க சொல்ற?
இது ஒண்ணு இல்ல,
ஒண்ணு இல்லைன்ட்டு இவ்வளவு பெரிய ஆயிரத்தை ஆட்டிக்கிட்டு இருக்கியே.
Wheel repair.
எப்ப முடியும்?
ரிப்பேரா?
இல்ல, என் வட்டி பணத்தை எப்ப கொடுக்க முடியும்னு.
செவ்வாய்க்கிழமை வாங்க.
அதென்ன செவ்வாய்க்கிழமை?
அன்னைக்கு தான் கடை லீவு, அன்னைக்கு தான் நான் இருக்க மாட்டேன்.
அட பாவி, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, என் காசுல ஆறு வண்டி வாங்கி இருக்கிறியா? உன்னை நான் வண்டி கவனிச்சுக்கிறேன்.
வேட்டிய பாரு, இருபத்தி நாலு முழம். நம்ம ஊர் கோயிலுக்கு யானை வேணும்னாங்களே, இவனை குனிய வச்சு கூட்டு போயிருவோமா?
ஏண்டி எங்க
அண்ணன் வெளியே போயிருக்கார்.
அடிச்சு.
கண்டுபிடிச்சிட்டியா? கெட்டிக்கார செட்டியார்.
ஆமா, என் வட்டி பணத்தை எப்ப கொடுக்க போறே?
அது ஒன்னாம் தேதி செலவு துட்டு எல்லாம் கலெக்ஷன் பண்ணிட்டு ரெண்டாம் தேதி காலையில கொடுத்துறேன்.
அட பாவி, இன்னைக்கு தாண்டா ரெண்டாம் தேதி.
அப்ப அடுத்த ரெண்டு கொடுத்துறேனே.
இந்த மாதிரி ரவுடி பிள்ளைக்கு வட்டிக்கு பணத்தை கொடுத்துட்டு பெரிய அவஸ்தையா போச்சு. பொண்டாட்டிக்கு எவ்வளவு இஸ்திரி பட்டின்னு சொல்லப்படாதா?
இப்ப நான் என்ன பணம் புட்டி நான் சொன்னேன்?
தேல்மொழி தேல்மொழி.
செட்டியார் கை புண்ணாரத்துக்கு இன்னும் மூணு மாசம் ஆகும். இந்த கடை பக்கம் வரவே மாட்டாரு. ஐயா ஜாலி. கை ஒட்டிக்கிச்சு.
ராத்திரியில பார்த்தா பயந்துக்குவான், அப்புறம் எங்க தொட்டாலும் வழுக்கும். என்னடி இது? அவ புடவைய நீ உருவிட்ட, முடிய புடிச்சா சரி, இப்படி பண்ணிட்டிய.
அட பாவி மனுஷா, இது ஏன் புடவையா? இத கட்டிக்கிட்டு தான் அவ இந்த மினுக்கு மினுக்குறா. யார கேட்டுட்டு ஏன் புடவை இவ கடையில போட்டா?
நல்ல வேளை அவ போட்டிருக்குது அவ ஜாக்கெட். ஒன்னதா இருந்தா அதையும் புடிங்க அசிங்கப்படுத்தி இருப்பேன்.
ஏன் கண்ணு புடவைய கட்டுறதா கட்டுற, அடுத்த கிராமத்து புடவைய கட்டக்கூடாதா? நான் பாரு எவ்வளவு உஷாரா கட்டி நிக்கிறேன்.
அது என்னதுயா?
நான் என் டிராயரை சொன்னேன்.
அது என் கடையில வேலை செய்யற முருகனுது.
லாண்டரி கிளியுது, சைக்கிள் செய்யுது. இல்ல லாண்டரி கிளியுது, இல்ல லாண்டரி தான் கிளியுது.
சைக்கிள் தான் ஜெயிக்குது. அஞ்சு ரூபாய்
பத்து ரூபாய் மாசு. மாசு.
பாத்தியா, நம்ம சம்சாரத்துக்கு இவனுக்கு ரெண்டு பேரும் பந்தயம் போடுறானுங்க. ஜெயிச்சா கூட்டிட்டே போயிருவானுங்க போல இருக்கு.
எதனா கிளியா?
ஏ, அப்படியே மிதிச்சிருவேன். போடா போ போடா. சைக்கிள் ஜெயிக்குது, லாண்டரி ஜெயிக்குது,
லாண்டரி ஜெயிக்குது, சைக்கிள் ஜெயிக்குது.
சிங்கிள் டீ அரை மணி நேரமா குடிச்சிட்டு சீக்கிரமா குடிச்சிட்டு கிளாஸ் குடியா.
கத்தாதம்மா.
யோ நீ சும்மாரியா?
பஞ்சர் பத்மநாபம், நீ கொடுத்து வச்சவையா. உனக்கு கல்யாணமே ஆகல.
யார் சொன்னா? எனக்கு சம்சாரம் இருந்துச்சே, ஆனா நான் ஒண்ணும் உங்களை மாதிரி பொம்பளைக்கு பயந்தவன் இல்ல.
பகல்லே காலைல விழுவியா?
சேச்சே, அவ ஒரு நாள் என்கிட்ட வாயாடினா, அவளைதான் அவளை ஒரே போடு போட்டேன்.
போயிட்டாளா?
அந்த போயிட்டா இல்லப்பா, என்னை விட்டு ஓடி போயிட்டா.
பஞ்சர் இப்போ பொண்டாட்டி எங்க இருக்கா?
அதான் அங்க டீ கடை ஜீவா, அவதான்.
யோ, அந்த டீ கடைக்காரன் பொண்டாட்டி இதுக்கு முன்னாடி ஓம் பொண்டாட்டி.
என்னது ஓட்டைய காணா, ஆனா காத்து போகுது.
பஞ்சரு
பயா பங்கு, என்ன விஷயம்?
என் மனசுல இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட கொட்டலாம்னு நினைக்கிறேன்.
கொட்டு.
உண்மையிலேயே நான் ஒரு கோடீஸ்வரன் வீட்டு புள்ள.
கோடீஸ்வரனா? யார்கிட்ட பீலா வர்ற? உங்க அப்பா பேரு கோடீஸ்வரனா?
அது இல்லையா, உண்மையிலேயே நான் நாற்பத்தாறு கம்பெனிக்கு ஓனர்.
நீ நாற்பத்தாறு கம்பெனிக்கு ஓனரா? ஆள பாரு.
யோ, இந்த வள்ளி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க தான் நான் இப்படிலாம் நடிச்சேன்.
அந்த முருகன் தான் வள்ளிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நடிச்சாரு, நீயுமா நடிக்கிற?
பஞ்சரு, நீ எனக்கு பிள்ளையார் மாதிரி கொஞ்சம் உதவி பண்ண.
சரி, நீ உண்மையிலேயே பணக்காரனா இருந்தா ஒரு நூறு ரூபா கொடு. இருக்காது, பொய் சொல்றான்.
ஐநூறு ரூபா வச்சுக்க.
நூறு ரூபா கேட்டா ஐநூறு ரூபா கொடுத்துருக்க. அப்ப ஐநூறு ரூபா கேட்டிருந்தா நல்ல வேளை நூறு ரூபா கேட்டேன்.
ஐம்பது ரூபா கொடுப்பேன். நான் சொல்றத நல்லா கேட்டுக்க.
ஐநூறு ரூபா கொடுத்துருக்க, நீ என்ன சொன்னாலும் கேக்குறேன்.
எங்க பங்களால நான் வெளிநாடு போறேன்னு போய் சொல்லிட்டு இங்க வந்துட்டேன். இதுக்குள்ள அந்த மேனேஜர் கம்யூனிட்டி என்ன மாதிரியே ஒரு ஆளை செட் பண்ணிட்டாயா?
ஆளை காட்டு, சைக்கிள் செயின்ல ஊடு கட்டிடுறேன்.
நாம பதட்டமே படக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச நம்பிக்கையான ஒரு வேலைக்காரங்க இருக்கான், அவனை வர சொல்லியிருக்கேன். அவன் வந்த உடனே ஒரு முடிவு எடுத்துக்கலாம்.
சரி,
அது வரைக்கும் நீ வாயை வச்சுன்னு சும்மா இரு. நேரா வள்ளிக்கிட்ட போய் நான் தான் பணக்காரன் வளர வைக்க போறேன். பஞ்சர் ஓட்டு வாய்க்கு.
என்கிட்ட சொல்லிட்டு இல்ல, என்கிட்ட ரகசியத்தை சொல்லிட்டீங்கன்னா வேற யாருக்கும் சொல்லவே மாட்டேன். வள்ளிக்கிட்ட சொல்லலாம்ல?
என்ன ஆலியா நீ?
ஓ, அங்கதான் சொல்லவே கூடாதா? தான் வாய்க்கொழுப்பு. திருப்பதி சென்ற பஸ் பள்ளத்தில் உருண்டது. ஐயோ, பள்ளத்தில் உருண்டவர்கள் விவரம் முப்பத்தி ஆறரை பேர். அதென்ன முப்பத்தி ஆறரை? முப்பத்தி ஆறு பேர் பெரியவர்கள், ஐந்து வயது சிறுவன். ஓஹோ, ஆக மொத்தம் முப்பத்தி ஆறரை. இறந்தவர்கள் விவரம் ராமசாமி, வஜ்ரவேலு, முனுசாமி, ரத்னம். நம்ம லாண்ட்ரி, லாண்ட்ரி நீ போயிட்டியா, நீ போயிட்டியா?
என்னயா என்ன ஆச்சியா?
நம்ம லாண்ட்ரிய இஸ்திரி வச்சு இழுத்துட்டானுங்க.
என்ன சொல்றீங்க?
நம்ம ரத்னா திருப்பதி போனான்ல, க்ளோஸ். ரத்னா, நீ மலை மேல ஏறும்போது செத்தியா, இல்ல லட்டா வாங்கிட்டு திரும்பி வரும்போது செத்தியானே தெரியலையே.
ஐயோ, நான் அறுபது ரூபாய கொடுத்து லட்டு வாங்கிட்டு வர சொன்னானே. என்னங்க அந்த லட்டு இருக்கா நொறுங்கி போயிடுச்சான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
இது என்ன டிவியா பார்த்து சொல்றதுக்கு? ரத்னா, மொட்டை அடிக்க போனியடா, லட்டோட போயிட்டியே. மொத்தம் நூறு ரூபாய் நஷ்டம்.
நூறு ரூபாயா?
ஆமா, நீ அறுபது ரூபாய், நான் நாற்பது ரூபாய் வாங்கிட்டு வந்தானே அந்த லட்டை மேல் விலைக்கு விற்கலான்னு பார்த்தனே, மேலே போயிட்டானே.
நாற்பது ரூபாய் நீ வேற கொடுத்தியா?
ரத்னா, நீ எங்கடா இருக்கிறாய்?
அடியே அடியே, புருஷன் செத்து போனது கூட தெரியாம பொட்டை வச்சுக்கணும் பூவை வச்சுக்கணும் வாச கூட்டின்னு இருக்கிற.
முண்டோ முண்டோ, பத்து நாள் கழிச்சு இல்லாட்டி பொட்டையும் பூவையும் எடுப்பாங்க. ஏன் புருஷன் செத்து போனதை நான் நேத்தே பேப்பர்ல பாத்துக்கினேனே.
அடியே அடி பாவி, ஊர் உலகத்துக்காவது கொஞ்சம் ஒப்பாரி வச்சு அழுவேண்டி.
எனக்கு தெரியாதேடி.
என் புருஷன் மட்டும் சாவட்டும், நான் எப்படி ஒப்பாரி வச்சு பாடுறேன்னு பாரு. நீங்க பெடல் மிதிக்கிறது எப்படியா, டியூப கிழிச்சு பஞ்சர் ஓடுறது எப்படியா, அந்த பஞ்சர் ஓடுற அழக நான் பாத்துக்கிட்டே இருப்பனே.
தாண்டி நிறுத்தடி, இன்னாடிதே.
அடி சண்டாளி, உன் புருஷன் கூட ஒரு நாலு வார்த்தை சிரிச்சு பேசியிருந்தீன்னா அவன் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்திருப்பான்.
உன் புருஷனுக்கு வாந்தி பேதி வந்து வாரிக்கின்னு போறதுக்கு எவ்வளவு நாள் ஆகுமா?
ஏம்மா உங்க சண்டையில என் ஆயுச ஏம்மா குறைக்கிறீங்க?
உன் பொஞ்சாதிக்கு இருக்கிற வாய்க்கு ஆ இன்னும் பதினஞ்சு நாள்ல அட அது இல்ல, நீ சைக்கிளுக்கு காத்து அடிக்கும் போது டம்மால வெடிக்க போகுது.
என்ன பண்ணணுங்கிற? கிழிஞ்சிருங்கிறியா?
அது நீ சைக்கிள் டியூப் நினைப்ப, அதான் இல்ல, அது உன் நெஞ்சு.
இன்னையில இருந்து காத்தடிக்க மாட்டேனே, வெறும் பஞ்சர் தான். இல்லடா கண்ணா, இன்று முதல் குடிக்க மாட்டேன், சத்தியமடி தங்கம்.
ஆமா.
ஏய், நான் போற இடத்துக்குலாம் நீ வர்ற, கொன்னுடுவேன் கொன்னு. ஏய், நான் பாட்டில் எடுத்தா நீயும் பாட்டில் எடுக்கிற, இப்ப என்ன பண்ணுவ பாக்கலாம். ஏய், நான் குடிச்சா நீயும் குடிக்கிற, இப்ப என்ன பண்ணுவ பாக்கலாம். நான் பாட்டில போட்டு உடைச்சிட்டேன், இப்ப நீ என்ன பண்ணுவ பாக்கலாம். யார் நீ? நிழல்கள் ரவியா? அவன் சிகப்பா இருப்பானே, இது கருப்பு ரவி போல இருக்கு. ஒருவேளை ராதா ரவியோ? இருக்காது, அவன் எனக்கு நல்லா தெரியுமே. சலங்கு சத்தம், வெள்ளை சேலை, ஆவியா? ஹிந்தி பாட்டு வேற பாடுது. ஒருவேளை வடநாட்டுல இருந்தே நடந்து வருதா? ஆவியா? இருக்காது, மன பிராந்தி.
என் இனிய நண்பா,
என்னது, நம்ம லாண்ட்ரி கடை ரத்தனம் குரல் மாதிரியே இருக்கு.
நானேதான் நண்பா.
லாண்ட்ரி ஆவி, லாண்ட்ரி கடை ஆவி.
நண்பா, நான் அதே உன்னுடைய லாண்ட்ரி ரத்னம்.
ஆவி, நீதான் பஸ்ல உருண்டு கருகி செத்துட்டிய பாவி, ஏண்டா என் உயிரை வாங்குற?
நான் நான் நான்
நோவா இங்கிலீஷ் வேற பேசுறான். ஆவியானவனு இங்கிலீஷ் பழகிட்டானா? ஒருவேளை சாகும் போது ஆங்கில இந்தியனோட சேர்ந்து செத்துட்டானா?
யா, நான் வந்துட்டேன்.
என்ன?
நான் சாகல சிநேகிதா.
நான் உன்னை நம்ப மாட்டேன், ஏன்னா உனக்கு கால் இல்ல, நீ ஆவிதான்.
என் காலை பார்,
ஒரு கால் தானே இருக்கு, நீ பாதி ஆவி.
இந்த காலை பார்.
இப்போ ஒரு கால் தானே இருக்கு.
சரி, ரெண்டையும் பாத்துக்க.
ஐ, ஆவி மனுஷனாயிருச்சு.
சிநேகிதா, நான் பஸ்ல ஏறி உக்காந்தேன்.
தோழா,
என்ன ஆச்சு தெரியுமா?
பஸ் புறப்பட்டுச்சா? என்ன பைத்தியம் மாதிரி சிரிக்கிற?
பஸ் ஒரு இடத்துல போய் நின்னுச்சு. ஒண்ணுக்கு போலான்னு இறங்குனா நான் தான் ரெண்டாவது பட்டனை கழட்டுறதுக்குள்ள பஸ் கிளம்பி போயிடுச்சு.
நீயா டிரைவரா?
அஞ்சு மைல் தூரம் போய் அந்த பஸ் உருண்டு பள்ளத்துல விழுந்து பஸ்ல இருக்கவங்க எல்லாமே செத்து போயிட்டாங்க. பஸ்ல என் பொட்டி இருந்ததால அந்த பொட்டில இருக்கிற விலாசத்தை பார்த்து நானும் செத்து போயிட்டேன்னு என்ன செத்த லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க.
அட பாவி, நீ உயிரோட இருக்கேன்னு ஒரு தந்தி கொடுக்க வேண்டியதானே?
தண்டி கொடுக்கலான்னு போஸ்ட் ஆபீஸ் போனேன். பின்னாடியே ஒரு எருமை வந்து முட்டிச்சு.
போஸ்ட் ஆபீஸியா?
என்ன
எவன் உன்னை துரத்திக்கிட்டே இருந்திருக்கான், நீ பொழைச்சுக்கிட்ட.
சிநேகிதா, நான் இல்லாத போது என் பொண்டாட்டி என்ன பண்ணிட்டு இருந்தா?
உன் பொண்டாட்டிக்கிட்ட நான் இருந்தேனே, ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு சொல்ல வந்தேன்.
சிநேகிதா, சிநேகிதா, நான் உடனடியா என் பொண்டாட்டிய பார்க்கணும்.
நீ ஆவியாவே நடி, அப்பதான் ஏன் பொண்டாட்டியும் ஓம் பொண்டாட்டியும் பயமுறுத்தி அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்க்கலாம்.
ஏன் தங்கச்சி, நம்ம ஊரு டென்ட் கொட்டால பாட்டி சொல்ல தட்டாத படம் போட்டுருக்காங்களாம், போலாமா?
போலாம். புருஷன் போன கையோட சினிமாவுக்கு போனா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க.
என் தங்கச்சிய பத்தி எவ்வளவு பேசுனா வாய கிழிச்சிருவேன்.
என்ன ஆச்சரியம், எப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையானீங்க? இவ தலைய நீ வாடுற, ஓந்தலைய இவ வாருவா போல இருக்க.
அக்கா முன்னூறு ரூபாய் கடன் கொடுத்துச்சுல, அப்பவே ஒத்துமையாயிட்டோம்.
கடல்லே ஜாயிண்ட் ஆயிட்டீங்களா? பெரிய சாக்லேட் வாயா.
என்ன மன்றம் ரொம்ப அமைதியா இருக்கு?
ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களே.
யோ நீயா? நீ இன்னும் சாகவே இல்லையா?
அப்ப சாகணும்னு எதிர்பார்த்தியா?
அம்மு, நான் செத்த உடனே ரொம்ப அழுதியா?
நீ செத்ததுக்காக ஒண்ணும் அழுவல, அலங்காரம் பண்ணிக்க முடியலையேன்னு தான் ரொம்ப வருத்தப்பட்டேன்.
அடாடாடாடாடா, இவளல்லவோ மனைவி.
எம்எல்ஏ துப்பிக்கிறேன்.
என் மேல துப்புனா குத்துவேன்.
தங்கச்சி, நடந்ததை மறந்துக்கின்னு மச்சான பார்த்து சிரிய.
இது போதும் ஒரு வருஷத்துக்கு. அது சரி, நாற்பது ரூபா கொடுத்தா லட்டு வாங்க. லட்டு எங்க?
லட்டா?
எது நீ சொல்றத பார்த்தா திருப்பதியில லட்டே செய்யலையா?
எப்ப நாற்பது ரூபா கொடுத்த?
டேய், ஒழுங்கா மரியாதையா கொடுத்துரு, இல்ல வாயிலே குத்துவேன், உள்ள போயிரும்.
துட்டு கொடுக்க முடியாது, என்ன பண்ணுவேன்?
ஒண்ணும் பண்ண முடியாது. டேய், சைக்கிள் செயினால அடிப்பேன்.
நான் இஸ்திரி பட்டு வச்சு தேய்ச்சிடுவேன்.
நாம ஒத்துமையாயிட்டா இதுங்க அடிச்சுக்குதியா?
டேய் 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 டேய்,
லாண்டரி ஜெயிக்குது,
சைக்கிள் ஜெயிக்குது, ஜெயிக்குது, சைக்கிள் ஜெயிக்குது.
லாண்டரி
டா, டீ துட்டுடு.
அந்த புண்ணியவ பங்கட பாப் இருந்த வரைக்கும் நான் எத்தினி சோடா கலர் சாப்பிட்டாலும் துட்டே கேட்காது. நீ இந்த இருக்கிறியா?
அவன் உன் சவத்த உடம்ப பார்த்து துட்டு வாங்காம விட்டான். அப்படி என்னால விட்டுற முடியுமா?
தா நல்லா வருது என் வாயில.
அப்படி என்ன பெருசா வந்துரும் வாயில?
அதிகம் பேசுற நாக்க இழுத்து வச்சு அறுத்து விடுவேன்.
அக்கா, எங்க நம்ம பஞ்சர காணா?
அது சாரா கடைக்கு போயிருக்குது. சாரு, நீ யாரு?
என்ன தெரியல, நான் தான் பங்கர பாபு.
பாபா கார்ல வேற வந்து இருக்கிற, உடுப்பெல்லாம் ஒரு தின்சா இருக்குது.
அதெல்லாம் பெரிய கதைக்கா. நான் வள்ளி வீட்டுக்கு போயிருந்தேன், அங்க பூட்டு தான் தொங்குது, ஆளை காணா.
வள்ளியா? அந்த பொண்ணு புருஷன் தான் பட்டணத்து தர்மாஸ்பத்திரியில பேச்சு மூச்சா இல்லாம படுத்துன்னு இருக்குதா. அந்த பொண்ணு கட்லாண்டியா குந்தின்னு இருக்குதா.
பட்டணத்து தர்மாஸ்பத்திரியில புருஷனா? குழப்பறாங்களே.